இந்த துண்டை அப்படி எடுத்து வச்சேன்னா பட்டைய கிளப்ப போறேன்னு அர்த்தம்.
வணக்கம். எனது பேர் இயேசுராஜன். நான் kajana gaali youtube channel இல் ஒரு காமெடி நடிகனாக இருக்கிறேன். ஆகஸ்ட் 25 மனித கடவுளாம் கேப்டனுடைய பிறந்த நாள். எத்தனையோ கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு அவர் பல உதவிகள் செய்தவர். தன்னை நாடி வந்த மக்களுக்கு அவர் வயறார உணவளித்து அழகு பார்த்த வள்ளல் அவர். இன்றைக்கு அந்த மகான் நம்மை விட்டு மறைந்து விட்டார். அவர் மறைந்தாலும் கோடிக்கணக்கான மக்களுடைய இதயங்களில் இன்றைக்கும் மனிதனாக இல்லை, ஒரு கடவுளாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த கடவுளுக்கு வாழ்த்து கூறுவதற்கு எனக்கு தகுதி இல்லாத காரணத்தினால் அவரை தலைகூப்பி வணங்குகிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற அவருடைய தாரக மந்திரத்தை நாமும் ஏற்று அதன்படி நடந்து அந்த மகானுக்கு நாம் பெருமை சேர்ப்போம். நன்றி.
என் பேர் ஆதிரா. ஏழைகளின் தெய்வம் எங்கள் புரட்சி கலைஞர் captain vijayakanth uncle. vijayakanth uncle ஏழை மக்களுக்கு உதவி புரிந்தவர். எல்லோருக்கும் சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர் என எனது அப்பா சொல்லி நான் நேசித்த ஒரே கடவுள் vijayakanth uncle. Captain vijayakanth uncle நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் மறையவில்லை. அவரை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். RSA flash மீடியாவுக்கு நன்றி.
வணக்கம், நான் உங்க கபாலி. ஏழைகளின் கண்ணீரை துடைத்து ஏழைகளுக்காகவே வாழ்ந்து ஏழைகளின் முகத்தில் புஞ்சிரிப்பை நிலைநிறுத்தி அந்த புஞ்சிரிப்பில் மனமகிழ்ந்து ஏழைகளின் மனதில் நீங்க இடம் பிடித்த மனித கடவுள் என்று பெயருக்கு பாத்திரமான புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் இந்த உலகை விட்டு சென்றாலும் அவர் புகழ் ஒருபோதும் அழியாது. என்றும் என்றென்றும் எப்போதும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்ற ஒரே தலைவர். என்றும் அன்புடன் கேப்டனின் தொண்டனான உங்கள் கபாலி. நன்றி.
கேப்டன் தாத்தா அவரே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு. அவருக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். அவர் வந்து எல்லா ஊர்லயும் அவங்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு.
உங்களுக்கு என்ன நல்லா செஞ்சிருக்காரு?
எங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு.
உதவி செஞ்சிருக்காரா?
அதனால எங்களுக்கு கேப்டன் தாத்தா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வணக்கம். முதல்ல இந்த சேனலுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். RSA flash மீடியாவுக்கு மனமார்ந்த எங்களது தேமுதிக சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தெய்வ திரு கேப்டன் அவர்களை வழங்கி கழகத்தின் பொதுச் செயலாளர் நல்லாசியோடு எங்களது கோவை மாநகர மாவட்ட கழகத்தின் ஆற்றல்மிகு செயலாளர் அருமையண்ணன் சிங்கை கே சந்திரன் அவர்கள் நல் ஆலோசனைப்படி வருகின்ற ஆகஸ்ட் 25ஆம் தேதி வறுமையொழிப்பு நாயகன் எங்களது கேப்டனுக்காக நாங்கள் பிறந்த நாளை வருவரும் கொண்டாடுவோம். ஆனால் இந்த நாள் மக்களுக்கு பசி தீர்க்கும் நாள், மக்களுக்கு பசி தீர்க்கும் நாள் என்று தமிழகம் முல்லாம் அன்னதானம் எங்களது கோவை மாநகர மாவட்ட கழகத்தின் ஆற்றல்மிகு செயலாளர் அருமையண்ணன் சிங்கை கே சந்திரன் அவர்கள் எங்களெல்லாம் அருமையான வழியிலே கொண்டு கொண்டு சென்றிருக்கிறார். அதுதான் அவர் ஆலோசனைப்படி அனைத்து பகுதியிலும் அன்னதானம் வழங்கியுள்ளோம். ஏனென்று சொன்னால் எங்கள் தலைவர் எப்படியோ அதுபோல எங்களது மாவட்ட செயலாளர் மிக அருமையான பாதையில் கொண்டு கொண்டு சென்றிருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த சேனல் மூலியமாக மக்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நான் என்றும் உயிருள்ளவரை கேப்டன் வழியே என்று சொல்லிக்கொண்டு, நான் உங்களில் ஒருவன் ரியல் ஆசான். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பார்ந்த பெரியோர்களே, நான் தேவி பாலா, அம்பாசமுத்திரம் கும்மிப்பாட்டு பாடகி. எத்தனையோ தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன். கேப்டன் ஐயா விஜயகாந்த் அவர்களை பற்றி நான் இங்கு சில வார்த்தைகளை முன்மொழிகிறேன். வாழ்த்த வயதில்லை, இனி ஒரு தலைவன் பிறக்கப் போவதில்லை. கொடுத்து கொடுத்து சிவந்த என் அருமை தெய்வம் விஜயகாந்த் ஐயா அவர்கள் மட்டுமே. இனி வருங்காலம் அவர் புகழ் பாடட்டும், பெருமையென வாழட்டும். சிறந்த மனிதன், சிறந்த நடிகர், சிறந்த தலைவர் என்று என் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் ஒருவர் மட்டுமே. ஏழைகளின் இதயங்களில் குடிகொண்டிருக்கும் என் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வாழ்த்த வயதில்லை. போற்றுகிறேன், தலை வணங்குகிறேன் ஐயா. அவரை பற்றிய ஒரு பாடல் இதோ உங்களுக்காக. ஓஹோ ஓ, 100 சாமிகள் இருந்தாலும் ஐயா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே உன் தியாகத்துக்கு ஈடாகுமா? நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் ஓர் ஜென்மம் போதாதையா? நடமாடும் கோவில் நீதானே, 100 சாமிகள் இருந்தாலும் ஐயா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே உன் தியாகத்துக்கு ஈடாகுமா? நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் ஓர் ஜென்மம் போதாதையா? நடமாடும் கோவில் நீதானே. மழை வெயில் பார்க்காமல் பார்ப்பார் வேலை, மக்கள் தான் அவர் கழுத்துக்கு மாலை. மழை வெயில் பார்க்காமல் பார்ப்பார் வேலை, மக்கள் தான் அவர் கழுத்துக்கு மாலை. மெழுகாக உருகி தருவாரே ஒளியை, குழந்தைகள் சிரிப்பில் மறப்பாரே வழியை. நடமாடும் கோவில் நீதானே. 100 சாமிகள் இருந்தாலும் ஐயா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே உன் தியாகத்துக்கு ஈடாகுமா? நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் ஓர் ஜென்மம் போதாதையா? நடமாடும் கோவில் நீதானே.
அனைவருக்கும் வணக்கம். வரும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி நமது மதிப்பிற்குரிய கேப்டன் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்வதில் பெருமிதம் அடைகிறேன். எனது சிறு வயது முதலே அவர் மீது அதீத பற்றுதலும் அதீத காதலும் கொண்டிருந்தேன். என்னுடன் பணிபுரியும் திருமதி ரேவதி பாண்டியராஜன் அவர்களுடைய குடும்பத்தார், கேப்டனின் குடும்பத்தாரும் ஒரு நெருக்கமான குடும்பம் என்று தெரிந்தவுடன் உடனடியாக அவர்கள் வீட்டிற்கு சென்று ஐயா பாண்டியராஜன் அவர்களிடம் கேப்டன் அவர்களை பற்றி நிறைய விசாரித்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டேன். அதற்கு மேலும் அவர் மீது வெறிதான் ஏறியது. அந்த அளவிற்கு அவர் மீது எனக்கு பாசமும் வெறியும் கொண்டது. ஒரு மனிதனை பார்க்கவே இல்லை நான். ஆனால் அவனை பற்றி நான் மிக பெருமையாக அவரை பற்றி பேசுகிறேன் என்றால் அவரின் செயலில் பார்த்துதான் அவரை பற்றி பேச முடியும். நான் படித்து தெரிந்த ஒரு விஷயம், உன்னோடு இருக்கும் ஒரு மனிதனை நீ எவ்வளவு தூரம் உயர்த்துகின்றாயோ அவ்வளவு தூரம் உன்னுடைய உயரம் நிர்ணயிக்கப்படும் என்று ஒரு கூற்று இருக்கிறது. அந்த கூற்றுக்கு இணையாக ஐயா கேப்டன் அவர்கள் தன்னோடு இணைந்து பணியாற்றிய தனது நண்பர்கள் ஐயா சரத்குமார், ஐயா மன்சூர் அலிகான், ஐயா ஆனந்தராஜ், இவங்கள் எல்லா பேருமே உயரத்தை எட்ட உதவி செய்தார். எதிர் மட்டுமல்ல, இன்னும் ஏராளம் ஏராளம் நட்சத்திரங்களை இன்று உயரத்தில் உச்சத்தில் இருக்கிறார்கள். தான் சம்பாதித்த பணத்திலிருந்து ஏழைகளுக்கும் கல்விகளுக்கும் வாரி வாரி வழங்கி வள்ளல் என்ற புகழை பெற்றார். ஐயா, உங்களது பணி எங்களுக்கு இன்னும் வேண்டும். ஆனால் இறைவன் உங்களை பறித்து கொண்டான். ஏன் என்று தான் தெரியவில்லை. இறைவனுக்கு பிடிக்கவில்லையா உங்களுடைய பணி இங்கே வேண்டும் என்பது? ஏன் அவனுக்கு இன்னும் நீங்கள் பணி செய்ய வேண்டும் என்ற காரணத்தினாலா என்னவோ? ஒரு சிறந்த தலைவனாய், சிறந்த கணவனாய், சிறந்த தகப்பனாய், இளைஞர்களின் முன்னோடியாய், சிறந்த இரக்க குணமுடைய பண்பாளனாய் நீங்கள் வாழ்ந்து சரித்திரம் படைத்துள்ளீர்கள். உங்கள் வாழ்க்கையை ஒரு சரித்திரமாக எழுத வேண்டும். நம் பின்வரும் சந்ததிகள் உங்கள் வரலாற்றை படித்து அவர்கள் அதை முன்னோடியாக எடுத்துக்கொண்டு அவர்கள் செயல்பட வேண்டும். இந்த பிறந்த நாள் இன்னும் பல நூற்றாண்டுகள் நாம் கொண்டாட வேண்டும். இந்த பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடுவதற்கு என மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தூங்கா நகரம் மதுரையிலே உதித்த இந்த கருப்பு வைரம், பாரோர் போற்ற வாழ்ந்தவர், பரமருக்கு உணவு அளித்தவர், சாரோனின் ரோஜாவாம் அவர், மாந்தருள் மாணிக்கம். ஐயா கேப்டன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சாத்தூரிலிருந்து ஜெயா.
எல்லோருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்று நமக்கு அந்த மொழியை உறுத்தி தந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனத் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளான ஆகஸ்ட் 25ஆம் தேதி நாம் அதை சந்தோஷமாக கொண்டாட நினைத்தாலும் நம்முடன் இன்றைய தினம் கேப்டன் இல்லாத காரணத்தினால் அந்த தினத்தினை நாம் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் அன்றைய தினம் கேப்டனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி வறுமை ஒழிப்பு தினமாக எல்லோரும் கொண்டாடுவோம்.
என்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் உண்மை தொண்டன் தா. ஹரிகோபால், நாகர்கோவில் மாநகர மாவட்டம் தெற்கு பகுதி. நன்றி, வணக்கம்.
வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஆகஸ்ட் 25 பிறந்த நாள் காணும் மண்ணுலகில் மனிதநேயம் விதைத்து விண்ணுலகம் சென்று மக்களின் கடவுளாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் தங்கத் தலைவர் புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புகழ் இந்த உலகம் இந்த புவி உள்ளவரை புகழ் ஓங்கி வாழ்க என்று மனதார கேப்டன் புகழை போற்றி வணங்குகிறோம். அவர் இல்லாத இந்த முதல் பிறந்த நாளில் அவரது புகழ் மென்மேலும் வளர அவரது நினைவை போற்றி வணங்குகிறோம். மேலும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த RSA flash மீடியாவுக்கு விருதுநகர் கிழக்கு மாவட்டம் வெம்பக்கோட்டை மேற்கு ஒன்றியம் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆண்டாள் அழகர், ஆண்டாள் ரங்கமன்னார் ஆசியோட ஆண்டாள் அழகர் பெற்றெடுத்த மாமனிதன் அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஆனால் அவர் செய்த நன்மைகளை சொல்லணும்னா சொல்லிக்கொண்டே இருக்கலாம், என்ன மிகவும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம், ஒரு நாள் முழுவதும் சொல்லலாம். அவர் இறந்தாலும் அவர் மனிதர்களோடு நம்மளோட சேர்ந்து வாழ்கிறார். நல்வாழ்த்துக்கள். அவர் மீண்டும் மீண்டும் நம்மளோட இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். திரையில் மட்டும் நடிக்க தெரிஞ்சவர், நிஜத்தில் நடிக்க தெரியாதவர் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம்.
நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அன்பு சொந்தங்களுக்கும் பணிவான வணக்கம். நான் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய கழக பேச்சாளர் உங்கள் அன்பு தம்பி செல்லப்பெருமாள். ஆகஸ்ட் 25 மறக்க முடியாத நாள். நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் மறக்க முடியாத நாள்.
ஏழைகள் பலம் பெற வேண்டும், பலன் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படை அவருடைய சிறு உதவியாவது மக்களுக்கு சேர்ந்து அதன் வாயிலாக அவர்கள் ஓரளவுக்கு அவருடைய வாழ்வியலில் இருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து வெளிவர வேண்டும் என்ற உன்னத அடிப்படையில் அந்த தினத்தை மக்களுக்கான தினமாக, வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடியவர் கேப்டன். ஆனால் இன்று அவர் மறைந்த அந்த மண்ணுலகை விட்டு நம்மை மறைந்தாலும் இன்றைக்கு அவரை நாம் விதைத்திருக்கிறோம் நம்முடைய மனதிலே கொள்கையாக. தமிழ்நாட்டிலே எத்தனை தலைவர்கள் இருந்தாலும், எத்தனை கொள்கைகள் இருந்தாலும், கேப்டன் அவர்களால் முழு கொள்கையும் மனதால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எந்த ஒரு தொண்டரும் வழிதடம் மாற மாட்டார்கள். அந்த வகையிலே ஏழை தொண்டன், மாற்றுத்திறன் கொண்டவன் நாக இருந்தாலும் என்றும் கேப்டன் வழியில், அவர் கொள்கை வழியில். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே உன்னதமான ஒரு நல்ல மாபெரும் தமிழர், மகத்தான மனிதநேயம் கொண்ட ஒரு நல்ல தலைவர், கொள்கை வடிவிலே மனித ஒழுக்கத்திற்கு விதைத்து அதை வித்திட்டு இன்றைக்கு பல்வேறு இதயங்களில் அவர் அறுவடையும் செய்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடைய கொள்கை அடிப்படையில் வந்த எவரும் அவரை தவறாக பேச மாட்டார்கள். அந்த வகையிலே கேப்டன் வகுத்து தந்த கொள்கை, அவர் கொள்கை இருக்கும் வரை என்பதை விட அவர் கொள்கை மக்கள் மனதில், தொண்டர்கள் மனதில் விதைத்து விட்டார். அந்த தொண்டர்களுடைய உயிர், குறிப்பாக என்னை போன்றவர்களுடைய உயிர் இருக்கும் வரை அவருடைய கொள்கையிலிருந்து வழுக மாட்டோம், இயக்கத்திற்காக தோள் கொடுத்து நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி கேப்டன் புகழ் ஓங்குக. அவர் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிப்பதற்காக அல்ல, அது மனதில் ஏற்பட்ட காயம், அதை நாங்கள் மனதுக்குள்ளாக வைத்துக் கொள்கிறோம். நேரடியாக பார்க்க முடியாவிட்டாலும் மனதார பார்த்து கொண்டிருக்கிறோம். புகைப்படமாக அல்ல, இருதயத்தில் ஒருவராக என்பதை இந்த நேரத்தில் சொல்லி என்னுடைய பதிவினை நிறைவு செய்கிறேன். நன்றி.